தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. உயிர் எடுக்கிறாருங்க யமனுங்க. அப்புறம் அவர் எதுக்குங்க நம்ம யமன் தர்மன்னு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் செஞ்ச பாவ கர்மாக்களை தண்டனை கொடுக்கக்கூடிய முழு அதிகாரம் பிரம்மா விஷ்ணு சிவனுக்கு கிடையாது. அவங்களும் ஆற்றல் காத்தல் படைத்தல் அவ்வளோதானே, அவங்க ஜோலி முடிஞ்சுதுங்க. அப்புறம் இங்கே வந்து நீங்கள் பண்ண பாவ கணக்கில் உங்களுடைய பிறப்பு கணக்கை, நீங்கள் பிறப்புலேருந்து இறக்கம் வரை நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு அந்த சித்திரகுப்தன் கொடுக்குற லிஸ்ட்டை வச்சு உங்களுக்கு வந்து நீங்கள் இறந்து ஒரு 11 மாதங்கள் ஆகுங்களாமா நீங்கள் மேலோகம் போய் சேர்றதுக்கு. அதனால தான் 11வது மாதம் வருஷாந்திரம் கும்பிடுவான்றதுக்கு காரணமும் அதுதான். அப்போ நீங்கள் பிறந்ததுலேருந்து இறந்து இறக்கும் வரை நீங்கள் என்னென்ன காரியம் பண்ணீங்களோ சித்திரகுப்தன் சொல்ல சொல்ல யம தர்மன் ஆர்டர் போட்டு அந்த தண்டனைகளை யம தூதுவர்னு சொல்லக்கூடிய கங்குலர்கள் நம்மளை முள்ளுக்கட்டில் அடித்து இழுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு யமகாத தூரங்கள், அதாவது 16 மைல் காத தூரம் அப்படின்னு பேருங்க. அதாவது 10,000 கிலோமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு காத தூரம் அப்படின்னு சொல்லக்கூடியது யமகாத தூரம். இதை கடந்து நம்ம போய் சேர்றதுக்கு 11 மாதம் ஆகிடுங்களாமா. ஸோ அந்த 11 மாதம் வரைக்குமா நம்மளை அடித்து தான் இழுத்துட்டு போவாங்களாமா. அப்போ இந்த மாதிரி ஒரு உயிரை பறித்து தண்டனை கொடுக்கக்கூடிய, நீங்கள் ஏன் தண்டனை, நீங்கள் ஏன் பாவம் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நீங்கள் பாவம் பண்ணால் தானே தண்டனை கொடுக்குறாங்க. அப்படி நீங்கள் பாவம் பண்ணாதீங்க, முடிஞ்சால் உபகாரம் பண்ணுங்க. ஏன் உபத்திரமாக இருக்கிறீங்க, இருக்க வேண்டாங்க. அப்போ பாவம் பண்ணால் தான் தண்டனை இருக்குன்னு தெரியுதில்ல. கருட புராணம் படித்து பாருங்கள், நீங்கள் பாவமே பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்கள் பண்ணுற பாவங்கள் அத்தனையும் இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீ என்ன ஆடு, நீ என்ன ஆடு ஆடு, நீ எவ்வளோ ஆடுறியோ ஆடு, அத்தனைக்கும் மேலே இருக்கிறோம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், அவனுக்கு தண்டனை கொடுப்பான் அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லை, அதே தாங்க. அப்போ நீங்கள் ஆடுற ஆட்டத்துக்கு அங்கே தண்டனைகள் உண்டு என்பது நிலை. அதை புரிஞ்சு வாழுகணுங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்களா, ஒதுங்கிக்கோங்க, அவ்வளோதாங்க. இதுதான் சாஸ்திரங்கள் சொல்லப்படுதோ. தர்ம நெறி தவறாத வாழக்கூடியவர் தாங்க யமனுங்க. அதனால தான் அவர் யம தர்மன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அந்த நீதிமான் சொல்கிறோம். யம தர்மன், தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு மனிதருங்க யம தர்மன். அதனால தான் யமனுக்கு வந்து யம தர்மன் அப்படின்னு ஒரு பேருங்க. இந்த நீதி நேர்மையை தவறாத ஒருவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய முழு அதிகாரம் யமனுக்கு மட்டுமே உண்டுங்க. அதனால தான் அவர் யம தர்மன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுதான் அதனுடைய முழு விளக்கங்கள் ஆகும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.